சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக ஷாப் வீடியோ போடுற பாருங்க. ஷாப் வீடியோ நிறைய வந்துருக்குது. இது சொல்கிறத விட சின்ன ஒரு முக்கியமான விஷயம் பேச பாருங்க. அதேமாதிரி லாஸ்ட்டாக டெட் எண்டில் வந்து முழுசாக வீடியோ பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அது எல்லா வீட்லையும் நடக்குதான்னு தெரில, எல்லா வீட்லையும் நடக்கும் பொழுது என் வீட்லேயும் சில விஷயம் நடந்துருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். இது என்னன்னாக்கா இப்போ சொல்கிறத பாருங்கள். என்னன்னாக்கா நேற்று நான் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலுக்கு போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா பசங்களெல்லாம் ஃபீஸ் கட்டணும். நீங்கள் எல்லாம் கட்டிருப்பீங்க, நானும் தான் ஃபீஸ் கட்டணும். அந்த ஃபீஸ் கட்ட சொல்ல போக சொல்ல பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தோன்னா ஒரு 6000 ரூபாய் கம்மியாகி போச்சு. கம்மியாகிடுச்சு 6000 கூட சொல்லு. ஒரு பசங்க ரெண்டு பசங்க கட்ட சொல்ல 6000 கம்மியாயிடுச்சு. என்னடா பண்ண திருப்பி கடைக்கு போயிட்டு இருக்குது எதனா வரணும் வச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்தாக்கா நேற்றுக்கு எங்கள் ஹரிகரன் என்ன பண்ணாப்புல வந்து அப்பா இந்தாப்பான்னு சொல்லிட்டு டக்குன்னு 5500 ரூபாய் கொடுக்குறாப்புல. எனக்கே ஆச்சரியமாக வச்சு, ஏதுடா உனக்கு துட்டு இருந்தான்னு கேட்டாக்கா, அப்பா நீ வந்து ஒரு மாதமாக என் கூடயே இருந்தப்பா, நீ உன் கூடயே இருந்து நான் வேலை செஞ்சேம்மா நான். அப்போ பார்த்தாக்கா எனக்கு காசு வந்து 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து பாருப்பா, அதெல்லாம் நான் சேர்த்து வச்சுக்கினேன். அதோட முக்கியமான விஷயம், என் அங்கிள் ஆண்டிங்க கார் எடுக்க சொல்ல வந்தா என்ன, இந்தா ராஜா இந்தா வச்சுக்க ஹரிகரன் அப்படின்னு இந்தா வச்சுக்கன்னு சொல்லிட்டு 50 ரூபாயும் 100 ரூபாய் கொடுத்துருவீங்க. மொத்தமாக சேர்த்து 6500 ரூபாய் என்கிட்ட கொடுத்துருக்கான் அரிய. பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக பாருங்கள். நீங்கள் எனக்கே கண் சில்லுது, அப்படியே மெய் சிலுத்து போச்சு எனக்கு. இதே ஒரு பசங்களோட சேர்ந்து விளையாடின்னு பசங்களோட எங்களுதே பெரிய ஏரி கொடி இருக்குது அங்கே. அங்கே போய் பசங்களோட சேர்ந்து விளையாடி கெட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு நான் கூட இட்டுன்னு வந்துட்டேன். இன்னைக்கு பாருங்கள், இந்த வயசுலேயே வந்து ஒரு சின்ன வயசு, அந்த வயசுல வந்து சிறுக சிறுக எப்படி எப்படி காசு சேர்க்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன ஒரு வார்த்தைங்க, நம்ம வளர்க்குற வார்த்தைங்க பாருங்கள். கரெக்டாக வந்து 6500 துட்டு கொடுத்தான். அந்த அர்ஜென்ட் ஆபத்துக்கு உதவிச்சு பாருங்கள். நான் கூடங்க தாயா புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறு வேறு வேறு தான். வீட்டில் வந்து பிள்ளைங்கள அப்பா அம்மான்னு தொழிலுன்னு வந்துட்டாக்கா இங்கே வந்தா நான் வருவேன். ஒரு வண்டிக்கு சொல்லப்படி ஒரு 200 ரூபா கொடுப்பேன் ஒரு வண்டிக்கும். அப்போ தான் ஒரு இது நேற்றுக்கு கொடுக்க சொல்ல பார்த்தா சேர்த்து வச்சு 6500 கொடுத்து அவன் ஃபீஸுக்கு பாருப்பா நீ கொடுத்த துட்டும் என் அங்கிள் ஆண்டி கொடுத்த துட்டும் பாருப்பா எனக்கு படிப்பு செலவு உதவிச்சு வருப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா. இதை நான் சொல்கிறத விட அவனே அறிய சொல்லுவான் பாருங்க ஒரு வீடியோவில் பாருங்கள். அவ்வளோ உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு ஒரு இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதுமாரி சொல்கிறேன், என்றைக்கும் பெத்த தாய் தப்பன்னு விட்டுறாதீங்க. அம்மா அப்பா சொல்கிறது என்றையுமே நல்லதாக நினைக்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அது ஹரிக்கும் அதே மாதிரி பண்ணிக்கிறாப்புல. எங்கள் அப்பு போய் குட்டிமணி அவனும் வந்து அவங்க அப்பா கொடுத்துருவான் துட்டை. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பாருங்க. அட்டகாசமாட்டி பாருங்க, நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக பாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம எண்ணற எண்ணம் தான் என்னையும் நல்லா இருக்கும் பாருங்க. அட்டகாசமாட்டி பாருங்க. நீங்கள் கூட சொல்கிறேன் பாருங்க, அப்பா அம்மா பேச்சு கேட்டு சின்ன காசு செலவு பண்ணாத சேர்த்து வச்சு ஒரு உபயமாக இருக்கட்டும் அந்த காசை பாருங்க. அட்டகாசமாட்டி பாருங்க. ஸ்பார்க் பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர் 2 ஓனரு.
10 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நான் தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் 1,45,000 தரேங்க. என்ன சரவணாண்ணா, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட சூப்பராக வண்டி. Petrol to LPG gas endorsement, Spark 20 வரும் மைலேஜ். அருமையான வண்டி ஸ்பார்க் பாருங்க. இந்த 800 கட்டிட்டு போயிட்டாங்க காசு. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, என்ன சரவணா 800 இப்படி வித்துரு வித்துருன்னா, சார் இந்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்தேன், 50,000 காசு கட்டேன். அவர் கேட்குறாரு ஒரு கேள்வி, என்ன 50,000 காசு கட்டா வண்டிக்கு இது புக்குக்குது, ஏன்னா ஏழை கட்டை இருக்குதுன்னு சொன்னேன். இந்த வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு, அது கேட்காதீங்க. இந்த வண்டி பாருங்க, 2004 மாடல், ரெண்டு ஓனரு, 1,25,000 இந்த வண்டி தரலாம் சார். 26 வரையும் பேப்பர் கரண்ட்டு, சேண்ட்ரோ நல்லா கற்றுக்கலாம். இந்த வண்டி பாருங்க, போன ஒரு 4 நாளைக்கு மட்டும் போட்ட ஷாப் வீடியோ போட்டேன். போட சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா 2012 மாடல், ரெண்டு ஓனர், சேலம் கஸ்டமர் வந்துனுக்கிறாரு. இன்றைக்கி டெலிவரி இந்த வண்டி, இது முடிஞ்சிடுச்சு. அடுத்து பாருங்கள், 2012 மாடலு, 2007 மாடல், 26 பேப்பர் கரண்ட்டு, செம்மையாக வண்டி. இதுவும் ஒரு கஸ்டமர் விட்டுட்டு போயிடறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,60,000 கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரெக்டாக வாங்க பேசி எடுத்து தரேன். இந்த பாருங்க, ஓம்னி நிறைய பேர் கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம் வண்டி, அருமையாக இருக்கு வண்டி. இது வந்து என்ன மாடல் சொல்லிட்டு மணி நம்பர் போட்டுக்கிறேன் பாருங்கள். மணிக்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்க. அவர் என்ன மாடல்னு தெரியல, நேற்று வந்துல. இது பாருங்கள், 2007 12ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு வண்டி. புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் வண்டி. ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, சும்மா 23 நம்பரு, ரெண்டு ஓனர், 2027 வரையும் பேப்பர் கரண்ட்டு, 20 ஒரு மைலேஜ், இண்டிகா டீலர்ஸ். கஸ்டமர் 1.10 சொன்னாங்க, 90 ரூபா ஃபைனலில் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி எடுத்துறேன். இந்த பாருங்கள், இந்த ஈகோ பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனரு. ஃபஸ்ட்டு 2.75 போட்டேன், 2.65 போட்டேன், 2.25 ரூபா போட்டேன், 2,10,000 சொல்கிறாங்க. கிட்ட வாங்க 2 ரூபா பண்ணி தரேன். இதுக்கு மேலே கம்மி குறைக்க மாட்டாங்க. ஏன்னா ஈகோ வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த மார்க்கெட்டுக்கு 2000 2.75 விற்கிது வண்டி. உள்ள சீட் கவர் எல்லாமே புதுசாக தான் இருக்கும். சஸ்பென்ஸு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும். கிட்ட வாங்க பேசி எடுத்துறேன். இந்த பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்ட்ரு. இது வந்து டீசல் வண்டி தான். 20 வரும் லோகன் மாடலு, லோகனு 20 வரும் மைலேஜு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். பேசிக்கலாம். அதே பாருங்கள், ஃபோர்டு ஃபியஸ்டா. ஃபோர்டு ஃபியஸ்டா வந்து டீசல் வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. இது ஒன்றா மாடல் சொல்லிட்டு மணி நம்பர் போட்டுட்டு பாருங்க. கீழே 9908054147 அந்த நம்பர் போட்டுட்டு பாருங்க. அவர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதை இந்த வண்டிலாம். இந்த வரைக்கும் மான்சா பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி 27 வரையும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன்.
இது பாருங்கள், அசன்ட்டு பாருங்கள், செம்மையாக இருக்க வண்டி, சரியான வண்டி, அருமையாக தெள்ள தெளிவாக இருக்கும் பாருங்கள். 1,25,000 கேட்குறாங்க. 2010 மாடலு, 29 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, பெட்ரோல் வண்டி. ஜம்முட்டுக்கு பாருங்க, விட்டுறாதீங்க. இது பாருங்க, i10 பாருங்க. இது வந்து புக்கு டாக்குமெண்ட் வராது இருந்துச்சு. நாளைக்கு விட்டுட்டு நாளைக்கு வந்தது, நாளைக்கு வந்துச்சுன்னா வந்து எடுத்துப்பாங்க. ஏன்னா நான் டாக்குமெண்ட் இருந்தால் தான் வண்டி கொடுப்பேன், டாக்குமெண்ட் கொடுக்க மாட்டேன். நம்ம எப்பவுமே விட்டுட்டு போனாங்க, ஒன்றும் வரலன்னு சொல்லிட்டு ஃபைனல் செட்டில்மெண்ட் முடிஞ்சிச்சு, வண்டி எடுத்துன்னு தரணிக்கிறாங்க. வந்த உடனே 2010 model, 2029 paper current, insurance current, AC, power steering, power window, roof AC இருக்குது. அதே பார்த்தீங்கன்னாக்கா சன்ரூஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. கஸ்டமர் 2000 கேரேன், 2.5 உடச்சி வாங்கி தரேன். எல்லாமே கரண்ட் இருக்குது வண்டிங்க. 2 ஏர் பேக் கூட இருக்குது, விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்கள், டாடா சும்மா பார்த்தீங்கன்னாக்கா 2009 10 ரிஜிஸ்ட்ரு வண்டி வந்து AC, power steering, power window, roof AC, 4 tyre புது டயரு, 4 வீல் அலாய் வீல். இதில் ஒரே வேலைனாக்கா டிங்கர் வேலை மட்டும் இருக்குது இந்த வண்டியில். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.20 சொன்னாங்க, நான் 96 ரூபா சொன்னேன். இந்த வண்டி எடுத்தோம்னா ஒரு 10 ரூபா டிங்கர் வேலை இருக்குது. 10 ரூபான்றது சிம்பிளாக பண்ணால் ஒரு 6,000 7,000 பண்ணால், ஏன்னா ஃபுல்லாக பண்ண தேவையில்ல, எங்கெங்கே பேட்ச் இருக்குது அங்கே மட்டும் பண்ணிடுறேன். நம்ம இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன் சார். நம்மளுது எதுவுமே சார் சார் என் அம்மா தோளும் நம்பி வராங்க. ஒரு மெக்கானிக்கோ டிங்கரிங்கோ பெயிண்ட் யார் கொடுத்தேன் சரவணன் நம்பி வராங்க. இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன் சார். என் குணமே தான் சார் நம்மளுது. ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி விற்கிறலாம் கிடையாது, இருக்கிறது தான் சொல்லுவா தான். ஏன்னா நான் பண்ணுறது கஸ்டமர் டு கஸ்டமர், கஸ்டமர் கையிலேருந்து கஸ்டமர் வாங்கி கொடுப்பேன். இருக்கிற பொருள் தான் சொல்லி வியாபாரம் பண்ணேன். இதை செலவு பண்ணி கொடுத்தா இன்றைக்கி வீணா 1.75 ரூபா விற்கும் வண்டி. வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா நானோ பாருங்கள், 2012 மாடலு, 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஏசி பவர் 2 பவர் உண்டோ, ஏசிலாம் பக்கா இருக்கீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 66 ரூபாய்க்கு தரேன் சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த பாருங்கள், அந்த வேகனர் பாருங்க, 2008 மாடல், 9 ரிஜிஸ்டர், 2029 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் current எல்லாமே இருக்குது. 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1.60 1.55 முன்ன பின்ன பேசி தரேன். நல்லா இருக்கும் வண்டிங்க. இன்னும் நிறையா இருக்குது வண்டிங்க. அதேமாதிரி விஸ்டாவும் வந்துக்குது. இந்த விஸ்டா காட்டுற பாருங்களா, அருமையாக இருக்கும். இது பாருங்கள், விஸ்டா பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டே ரெண்டு சார், ஒரே ஓனர் சார், 2 ஓனர் பாருங்க, ஒரே ஓனர் தான், Single owner, AC, power steering, power window, central lock, 4 tyre புது டயர். 1,55,000க்கு தான் ஆகும். அவங்க வந்து 1.75 கேட்குறாங்க. ஒரு வியாபாரி வண்டி கேட்டார், நான் வியாபாரி கொடுக்குறது விட்டு கஸ்டமர் கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆசை. அதனால் அந்த வியாபாரி ரேட்டு கஸ்டமர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கம்மி கம்மியாக தான் சார் கொடுப்பேன் எல்லாருக்குமே. என்னோட ஒரே குறிக்கோள் தான் எல்லாம் கம்மியாக எடுத்து போனோம் சார். நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது சார். நான்லாம் ஒரு ஆசை சார், சார் இந்த வண்டியில் போய் சும்மா தடவி நின்று தடவி பார்த்துட்டு இருப்பேன் சார் நான். ஆனால் வண்டியில் வாங்குவாங்க. நீ பாரு, எல்லா வண்டியும் ஓட்டுறதுக்கு காரணம் என்ன, என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார், உண்மையிலே சார். அதனால் கம்மியாக ரேட் தரேன். இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1,75,000 கேட்குறாங்க, 1.55 ஃபைனலாக சொல்லிக்கிறேன். ஏன்னா 10 11 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜின்னு, வெறும் 84,000 கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி.
சூப்பராக இருக்கும் வண்டி. வந்து பாருங்கள். ஏசி கீசிலாம் பக்கா ஒர்க்கிங் வண்டி. 20 வரும் மைலேஜ். இந்த வண்டி 90 ரூபாய்க்கு ஆகும். அந்த ஸ்கார்பியோ பாருங்கள், அதுவும் நல்லா இருக்குது. 2010 29 பேப்பர் கண்டு 3,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேச. அந்த அசன்ட் 75 ரூபாய்க்கு ஆகும். இந்த இண்டிகாவும் 75 ரூபாய் ஆகும். இது 27, அது 27. நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துடுங்க. வெள்ளிக்கிழமை வந்துட்டு இன்றைக்கி பாருங்கள், நிறைஞ்ச அமாவாசை. அமாவாசை பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு அமாவாசைக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை அது வேறு ஸ்பெஷலாக அதுவும் பண்ணுவேன். பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சார், இது எல்லார் வீட்டில் நடக்குதான்னு தெரில. சரி பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரம்மா ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இட்டுன்னு வந்துட்டேன், முதல் நாள் போய் இட்டுன்னு வந்துட்டேன். வந்தவொடனே சரி வந்துட்டாங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி வந்துட்டாங்களே சரி என்ன பண்ண, இன்னைக்கு காலைல ஏமா இன்றைக்கி நான் அமாவாசை காலைல கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு அமாவாசைக்கு போயிட்டு சீக்கிரம் ஷாப் வீடியோ போட்டு போனோம், கொஞ்சம் போய் வந்துட்டோமாண்ணே. கிளம்புறீங்களா? சரிங்க. என்னன்னு கேட்டாக்கா, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மிளகா இல்லை, தனியா இல்லை, மிளகா இல்லை, அது பார்த்தா உளுத்த பருப்பு இல்லை, கடலப்பருப்பு இல்லை, அதில் வெங்காயம் இல்லை, தக்காளி இல்லைன்றாங்க. ஏம்மா நேற்று நைட்டே சொல்ல வேண்டியதாம்மா, காலைல போன டைம் அது நேற்று சொல்கிறேம்மாண்ணா, இது எனக்கு செட் ஆகாது, நீ உங்கள் அப்பா வீட்டுக்கே நீ போன. எப்பா எப்படியா எங்கள் வீட்டுக்காரங்க சொல்ல எப்பா அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து பொழுது ஏன்டா வாய் விட்டோன்னு ஆகி போச்சு. நான் எங்கள் வீட்டுக்காரங்க எப்பா நீ கிளம்புன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு எப்பா சந்தோஷமாக இது பாடி இருந்து என்னத்த பண்ணுறது, சொல்லக்கூடாதுன்ற வாயை திறக்கூடாதுன்னு என்னத்த பண்ணுறது என்னன்றேன். அந்த எல்லாருக்கும் ஆம்பளைங்க வந்து பாவப்பட்ட ஜென்மம் சார். உண்மையாக சொல்கிறது ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் சார். எல்லாத்துக்கும் அடங்கி போகிறது வேறு வழியே கிடையாது. என்ன பண்ணுறது பாருங்கள். ஏன்னா ஒரு டைமிங் இருக்குது, ஒரு சாயங்காலம் ஈவினிங் டைமே போகலாம். எல்லாருக்கும் வாங்கி தான் கொடுக்கணும். அரிசி பருப்பு மிளகா தனியாலாம் வாங்கி கொடுக்கலாம் இல்லை, எல்லாம் வாங்கி தான் கொடுத்தாகணும். அதுக்கு டைமு நேரம் காலம் இருக்குது. காலைல டைம் ஆச்சுன்னு சொன்னதுக்கு இந்த இது பாருங்கள். எதுவுமே வாய் கொடுத்து எதுவும் கேட்க முடியாது. மீறி எதனா நம்ம திட்டம் எதனா கேட்டால் லாரி வரும். எப்படியா லாரி வரும்? என்னத்துக்கா சொந்தக்காரெல்லாம் லாரி இட்டு வந்து போட்டு பொல போகலான்னு தெரியல. நீ என்னத்துக்கு வாயை விடணும் காலையில், அதுக்கு விட்டு வந்துட்டேன். சரி வாய் நேரமான்னு சொல்லிட்டு கவுன்னு விட்டேன். அதனால் எல்லார் வீட்லையும் நடக்குமான்னு தெரியல, நடக்கும் கண்டிப்பாக. எல்லார் வீட்லையும் இல்லை, வீட்டுக்கு கூட வாசி பிடிச்சேன். அதனால் சந்தோஷமாக இருப்பேன் சார், ஜாலியாக இருப்பேன் சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துட்டு போனோம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு. டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு இடம். ஒன்றும் இல்லை சார், நம்ம இப்போ மதுரை சேலம் அப்படின்னு வர, மதுரையிலேருந்து வரோம் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் வந்து திருச்சி வந்து விழுப்புரம் வந்து வந்துடலாம் சார். விழுப்புரம் ஆரணி ஆற்காடு, ஆற்காடு பஸ் வந்து கால் பண்ணுங்கள், நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் சார் காலேஜ் பாருங்க, அதுக்கு எதிரே நம்ம இடம்.
விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஒற்றுமையாக வாழ்வோம், ஒற்றுமையாக இருப்போம். சொல்லுங்களா? அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. என்னைக்கா அம்மா அப்பா விட்றாதீங்க. நன்றி, வணக்கம் சார்.